டெல்லியில் 14வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தமிழக விவசாயிகள் இன்று தூக்கு கயிறு மாட்டி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக நமது டெல்லி செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
டெல்லி ஜந்தர் மந்தரில் இன்று தொடர்ந்து 14வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் தமிழக விவசாயிகள். இன்றும் அதே கோரிக்கையினை வலியுறுத்தி விவசாயிகளுடைய போராட்டமானது தொடர்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் அனைவரும் தங்களுடைய கழுத்தில் தூக்கு கயிற்றினை மாட்டிக்கொண்டு வினோதமான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இது தொடர்பாக ஐயா கண்ணா அவர்களிடம் கேட்கலாம். ஐயா, இன்னைக்கு இந்த போராட்டத்திற்கான காரணம் என்னங்க ஐயா?
ஐயா, எங்களுடைய வேஷ்டி சட்டையெல்லாம் பிடிங்கிட்டாங்க. வறட்சி நிவாரணம் 21,708 கோடி கேட்டிருந்தாங்க. ஒரு பைசா கூட கொடுக்கல. விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறாங்க தமிழ்நாட்டில் தொடர்ந்து. மோடி ஐயா எங்களுடைய லாபகரமான விலை கொடுக்க மறுக்கிறாங்க, கடன் தள்ளுபடி மறுக்கிறாங்க. இப்படி செய்வது எங்களை தூக்குள் போடுவதற்கு சமம் என்று கையில் தூக்கயிற மாட்டிக்கிட்டு, ஐயா எங்களை தூக்கில் போடாதீங்க, எங்கள் வேஷ்டியெல்லாம் பிடிக்கிட்டீங்க, சட்டையெல்லாம் பிடிக்கிட்டீங்க, பெண்களுடைய சீலையெல்லாம் பிடிங்கிட்டீங்க, தூக்குலையும் போட்டுறாதீங்கிறதுக்காக தூக்கயிறோம் போயிட்டுருக்கோம்.
ஐயா, இப்போ நீங்கள் போன தடவை போராட்டம் பண்ணும் பொழுது உங்களை தமிழக தலைவர்களிலிருந்து தேசிய தலைவர்கள் வரைக்கும் வந்து பார்த்தாங்க, சினிமா பிரபலங்கள்லாம் வந்து பார்த்தாங்க. இந்த முறை உங்களுடைய போராட்டத்திற்கு அது போன்று யாரேனும் நேரில் வந்து ஆதரவு தெரிவித்தார்களா? இந்த முறை உங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு எதுவும் குறைந்திருக்கிறதா?
இல்லையா, எங்களை வந்து அம்மா நக்மா வந்து பார்த்தாங்க, நடிகைகளை வந்து பார்த்தாங்க. இன்னும் வந்து இந்த என்ன ஸ்டார் சூப்பர் பப்ளிக் ஸ்டார் வந்து பார்த்தாரு. அது இல்லாமல் விவசாயிகளுக்கு வந்து அவர் வந்து அங்கேயே இறந்த விவசாயிக்கெல்லாம் 25,000 தான் கொடுத்தார். வந்து இங்கே பார்த்துட்டு போய் விவசாயிகளுக்கு, இறந்த குடும்பத்துக்கு. அதே போல் வந்து எம்பிஸ் எல்லாம் ஒரு 10 எம்பி வந்து பார்த்துருக்காங்க. தங்கதுரை ஐயா, தம்பிதுரை ஐயா வந்து பார்த்துருக்காங்க. அவர் கூட ஒரு 7-8 எம்பி வந்தாங்க. அதே போல் சிவா எம்பி வந்தார், ராஜா எம்பி வந்தார். அப்புறமா அனனுல்லா அப்படின்னு ஒரு சிபிஎம் வெஸ்ட் பெங்காலாக வந்து பார்த்தாரு. அது இல்லாமல் வந்து மகாராஷ்டிராவில் வந்து ராஜி செட்டின்னு எம்பி வந்து பார்த்தாங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. ஆனால் பிஜேபி ஆட்களுக்கு வந்து வரல. பிஜேபி இருக்கவங்க இதை விட்டு காலி பண்ணிட்டு போங்க, இல்லாட்டி உங்கள் லாரியை விட்டு இதை விட்டு அடித்து உங்களை கொண்டு போடுவாங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு போன்னு மிரட்டுறாங்க, அவ்வளோதான்.
அதாவது திரு ஐயாக்கண்ணு அவர்கள் தெரிவித்திருப்பது போல அவர்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். News 7 Tamil செய்திகளுக்காக ஜந்தர் மந்தரிலிருந்து ஒளிப்பதிவாளர் ரமகாந்துடன் மதியழகன்.